ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகத்தில் தலைவலி வராத ஆளே கிடையாது. அதில் இந்த Migraine தலைவலிங்கிறது இன்றைக்கி ரொம்ப காமனான விஷயம். Migraine வந்து ஒரு எபிசோடிக் ஹெட்டேக், அதாவது அது டெய்லி இருக்காது. சில பேருக்கு வாரத்துக்கு ஒருக்கா வரலாம், வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை வரலாம், சில பேருக்கு மாதத்துக்கு ஒருக்கா வரலாம். அந்த மாதிரி வந்து வந்து போகும். காமனாக ஒரு சைடு வர்றதுனால இதை ஒற்றை தலைவலின்னு கூட சொல்லுவாங்க. Migraine வந்து பொதுவாக சிவியராக இருக்கும், விண்ணு விண்ணுன்னு வலிக்கும். தலைவலி வரும்போது வாந்தி வரலாம், தலைவலி வரும்போது கண் கூச்சம் இருக்கலாம். சில பேருக்கு தலைவலி வர்றதுக்கு முன்னாடி கண் அலஅலையாக தெரியலாம், சவுண்டு கேட்டால் எரிச்சல் வரலாம், ஃபோனோஃபோபியான்னு சொல்லுவாங்க. Migraine வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், மூளையில் உள்ள உணர்ச்சி நரம்புகளுடைய சென்சிட்டிவிட்டி அதிகமாகிறது, மூளையில் உள்ள இரத்த ஓட்டங்களில் சில மாற்றங்கள், மூளையில் உள்ள கெமிக்கல்ஸில் சில மாற்றங்கள் தற்காலிகமாக வர்றது தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு Migraine இருக்குங்கிறத டாக்டர் எப்படி கண்டுபிடிப்பாங்க? இதுக்கு டெஸ்டோ ஸ்கேனோ கிடையாது. உங்களோட தலைவலியோட தன்மை, அது எத்தனை நாளுக்கு ஒருக்கா வருது, எவ்வளோ நேரம் இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் டாக்டர் வந்து இதை டயக்னோஸ் பண்ணுவாங்க. சிடி ஸ்கேன் அல்லது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தால் Migraine இல் யூஸ்வலாக நார்மலாக தான் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இது ஒரு டவுட்டு, டாக்டர் எனக்கு ஸ்கேன் நார்மலாக தானே இருக்குது, பிறகு ஏன் தலைவலி திரும்ப திரும்ப வருதுன்னு கேட்பாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, Migraine வந்து ஒரு பிரைமரி ஹெட்டேக், அதாவது காரணமே இல்லாமல் வர்ற ஹெட்டேக்கு பேர் தான் பிரைமரி ஹெட்டேக். ஏதாவது ஒரு காரணத்தோட ஒரு வியாதினால வர்ற ஹெட்டேக் வந்து செகண்டரி ஹெட்டேக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ Migraine தலைவலி வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன? தலைவலி எப்போவாச்சும் ஒருக்கா தான் வருது, அதுவும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் தலைவலி வர்ற டைமில் மட்டும் போடுற மாதிரி மாத்திரை கொடுப்பாங்க. தலைவலி அடிக்கடி வருது அல்லது ரொம்ப லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சிவியராக வருது அப்படின்னா தலைவலி வராமல் இருக்கிறதுக்கு தொடர்ந்து சாப்பிட்ற மாதிரி மாத்திரை கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கு Migraine தலைவலி வரலாமா அப்படின்னு கேட்டால் வரலாம். இப்போ குழந்தைகளுக்கும் இது காமனாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. சில குழந்தைங்க வந்து காலையிலேயே ஸ்கூலுக்கு போவாங்க, அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க, திரும்ப டியூஷனுக்கு போவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, வந்துட்டு நைட் வரைக்கும் ஃபோன் பார்த்துட்டு படுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு போர் அடிச்சுட்டு ஃப்ரீயாக இல்லாமல் எப்போதுமே பிஸியாக இருக்கிறது வந்து குழந்தைங்களுக்கு ஒத்துக்கிடாது. அதனால தான் சைல்ட்ஹுட் Migraine வந்து மெயினாக வருது. குழந்தைங்களுக்கு சில நேரம் தலைவலின்னு சொல்ல தெரியாது, கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க, இரிட்டேட்டடாக இருப்பாங்க, கண்ணு கூசுதுன்னு சொல்ல தெரியாது, போய் மூடிக்கிட்டு படுத்துக்கிடுவாங்க, சில நேரம் வாந்தி மட்டும் எடுப்பாங்க. இதெல்லாம் Migraine ஈக்குவலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ Migraine தலைவலி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகள் பெரியவர்கள் ரெண்டு ஏஜ் குரூப்லையுமே ஸ்ட்ரெஸ் கம்மி பண்ணணும், டென்ஷன் கம்மி பண்ணணும். வெயிலில் போகிறது, தூங்காமல் இருக்கிறது, ட்ராவல் பண்ணுறது, இதெல்லாம் Migraine தலைவலி வர்றதுக்கு வழிவகுக்கலாம். இதெல்லாம் ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ Migraine வர்றதுக்கு டெண்டன்சி உள்ளவங்க இந்த ட்ரிகர்ஸை அவாய்ட் பண்ணணும். அதையும் மீறி சில பேருக்கு அந்த ஜெனட்டிக் டெண்டன்சி இருக்கிறனால தலைவலி வரலாம், Migraine தலைவலி வரலாம் அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டே இருக்க தான் அவசியம்.
இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.